வாழ்க வளமுடன். நான் உங்கள் Bhuvana Siva Kumar. இன்றைக்கி வாராகி அம்மனை அலங்காரம் பண்ணலாம். நாளைக்கு ஆஷாட நவராத்திரி இல்லையா, அதனால் இது என் வீட்டில் இருந்த சிலையே. ஆக்சுவலாக இது கொலு வைக்கிறதுக்கு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே வந்து இந்த ரோட்டில் பீங்கான் பொம்மைங்கள்லாம் வைப்பாங்க தெரியுங்களா? அவங்க கிட்ட நான் பீங்கான் பொம்மைகள் வாங்கலான்னும் போது அவங்க வந்து இது ரொம்ப விசேஷமான அம்மன்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு டென் இயர்ஸ் பேக்கு எனக்கு தெரியாது இவங்க வாராகி தான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா படியில் வச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஒரு டூ இயர்ஸாக தான் வந்து வாராகி அம்மனை பற்றி நிறைய கேள்விப்படுறதுனால நம்மளும் கும்பிடலாமே அப்படின்ட்டு எப்போவுமே சாரீ நான் நார்மலாக தான் கட்டுவேன். இன்றைக்கி வந்து கச்சம் வச்சு கட்டலாம் அப்படின்ட்டு இப்போ தான் ப்ளவுஸை வந்து ஃப்ளீட்லாம் பண்ணேன். இந்த அடியில் இருக்கிற அந்த பர்பிள் கலர் பிட்டையே வந்து கட் பண்ணி இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல? எனக்கு அழகாக இருக்குது, பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. கம்மல் அலங்காரம், கிரீடம் இதெல்லாம் வைக்கலான்னு ஒரு பிளானு. அது அம்மாவை ரெடி பண்ணி இன்றைக்கி உட்கார வச்சாச்சு. எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த அலங்காரம் கச்சை கட்டிட்டு புடவை கட்டணும்னு ரெண்டு மூணு ப்ளவுஸ் பிட்டை வச்சு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு சரியாக அமையலை. அதனால் இந்த ரெடிமேடு இதை அப்படியே வச்சுட்டேன். நல்லா இருக்காளா பாருங்கள். கிரீடமும் வந்து செட் ஆகலை, அதனால் பூவையே சுற்றிட்டேன். இதை வந்து கொலுவில் வச்ச அம்மன் அலங்காரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வருஷம் எல்லாரையும் நல்லா வைம்மா தாயே, வாராகி அம்மா தாயே. இது வந்து எனக்கும் கஷ்டங்கள்லாம் இருக்குது, பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் இருக்குது தான். இருந்தாலுமே எனக்கு இந்த அம்மனுக்கு ஏதோ செய்யணுமே செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகி மனசுக்குள்ளே செய் செய் அலங்காரம் பண்ணு, அம்மாவை நல்லா கும்பிடு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதுக்காகவே உடம்பு முடியலைன்னா கூட உக்காந்து நிதானமாக அம்மாவை வந்து இந்த சிம்பிள் அலங்காரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு. எப்படி இருக்குன்னு எல்லாரும் சொல்லுங்கள். அம்மாவை நம்பி கும்பிடுங்க, நிச்சயமாக நல்லது செய்வா. இந்த பத்து நாளும் கும்பிடணுன்றது தான் என்னோடய பிரார்த்தனை. இன்றைக்கி மொதல் நாள் வீட்டில் பண்ணிட்டேன். இதுவுமே இனிமேல் டெய்லி சாயங்காலம் அந்த ஸ்ரீ செல்வ வாராகி அம்மன் கோயிலில் போய் பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணுறாங்க. மகிஷாசுர மர்தினி அலங்காரம் எல்லாம் டெய்லி ஒரு அலங்காரமாக இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அந்த வீடியோவும் நான் அனுப்புகிறேன். என்ன அம்மன் எப்படி இருக்கான்னு பாருங்கள். எந்த கவலையும் படாதீங்க. அம்மா இருக்கா, வாராகி அம்மா இருக்கா, அவள் பார்த்துப்பா. நம்பி அழகாக அழகை ரசிங்க. அம்மாட்ட எல்லாத்தையும் விட்டுடுங்க, அவள் பார்த்துப்பா. வாழ்க வளமுடன்.